வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் பென்ஷன் விதியில் திடீர் மாற்றம் ஓய்வூதியர்களுக்கு முக்கிய தகவல் சார்ந்து விவரங்களை பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் பென்ஷன் திட்டத்தில் பெரிய மாற்றம் வந்திருக்கிறது. அது என்ன என்று ஓய்வூதியர்கள் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தேசிய பென்ஷன் திட்டத்தில் ஒரு முக்கியமான விதிமுறை மாற்றப்படுகிறது. ஓய்வூதிய நிதி ஒழுங்குமுறை மற்றும் மேம்பாட்டு ஆணையம் பிஎஃப்ஆர்டிஏ தேசிய பென்ஷன் திட்ட கணக்குகளின் பாதுகாப்புக்காக மற்றொரு நிலையை சேர்த்துள்ளது. அதன்படி இரண்டு காரணி அங்கீகார ஆதார் ஓடிபி சரிபார்ப்பு கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. ஆதார் அடிப்படையிலான அங்கீகார விதியின்படி தேசிய பென்ஷன் திட்டத்தின் Central Record Keeping Agency C R A அமைப்பு தற்போது உள்ள பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல் அடிப்படையிலான உள்நுழைவு செயல்முறைக்கு ஆதார் அடிப்படையிலான உள்நுழைவு அங்கீகார முறையை அறிமுகப்படுத்துகிறது. இந்த புதிய பாதுகாப்பு நெறிமுறை செயல்படுத்தப்பட்டதும் தேசிய பென்ஷன் திட்ட சந்தாதாரர்கள் இனி ஆதாருடன் அங்கீகரிக்க வேண்டும். பயனாளிகளின் கணக்கில் உள்நுழைய பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு அனுப்பப்பட்ட ஓடிபி நம்பரை உள்ளிட வேண்டும். இதற்காக பிஎஃப்ஆர்டிஏ தற்போது பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல் அடிப்படையிலான உள்நுழைவை ஒருங்கிணைக்கும். பென்ஷன் வாங்குவோருடைய பாதுகாப்பு மற்றும் மோசடிகளை தடுக்கும் வகையில் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. தற்போது தேசிய பென்ஷன் திட்டத்தில் கணக்கு வைத்திருப்பவர்களுக்கு சிஆர்ஏ அமைப்பில் உள்நுழைவதற்கு தேசிய பென்ஷன் திட்ட ஐடி மற்றும் கடவுச்சொல் தேவை. ஆனால் இதற்கு பின்பு அவர்கள் ஆதார் அடிப்படையிலான சரிபார்ப்பை செய்ய வேண்டும். தேசிய பென்ஷன் திட்ட கணக்கில் உள்நுழைவது என்பது குறித்து பார்க்கலாம். முதலில் இங்கே குறிப்பிடப்பட்டுள்ள இணையதளத்தை சென்று பார்வையிட வேண்டும். அதற்கு பின்பு login with PRAN slash iPIN ஆப்ஷனை கிளிக் செய்ய வேண்டும். உங்கள் பயனர் ஐடி மற்றும் கடவுச்சொல்லை உள்ளிட்டு உள்நுழைய வேண்டும். கேப்சா சரிபார்ப்பை முடித்த பின்பு புதிய பக்கம் திறக்கும். அதில் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு ஓடிபி அனுப்பப்படும். அதனை உள்ளிட வேண்டும். இப்போது நீங்கள் என்பிஎஸ் கணக்கை திறக்கலாம். இந்த புதிய விதிமுறை மாற்றம் சார்ந்த உங்களுடைய கருத்துக்கள் மற்றும் சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.